தமிழகத்தில் சமூக நீதிக்கான கருத்தியலை அதன் செயல் வடிவத்தில் கல்வித்துறையிலும் மருத்துவத்துறையிலும் இன்ன பிற கட்டமைப்புகளிலும் வெளிப்படுத்தியவர், நடைமுறைப்படுத்தியவர் முத்தமிழறிஞர் சமத்துவ பெரியார் கலைஞர் அவர்கள். ஆகவே கலைஞர் அவர்களின் பெயரால் ஒரு பல்கலைக்கழகம் அமைக்கப்பட வேண்டும். சமூக நீதியையும் சமத்துவத்தையும் உடன்பிறப்பு உணர்வையும் ஊக்குவிக்கக்கூடிய வகையில் இந்த நடவடிக்கை அமைக்கப்பட வேண்டும் என்று இன்று விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட அனைத்து கட்சியின் சார்பில் மாண்புமிகு தமிழக முதல்வரை வலியுறுத்தி இருக்கிறோம். கும்பகோணத்தில் விரைவில் அதற்கான முயற்சிகள் மேற்கொள்ளப்படும் என்று தமிழக முதல்வர் அறிவித்திருக்கிறார். நாடு தழுவிய அளவில் கல்வி கட்டமைப்பில் சிறந்து விளங்குகிற தமிழக அரசின் கல்வி கட்டமைப்பை தொடர்ந்து குறிவைத்து தாக்குகிற வேலையில் ஆளுநர் ரவி அவர்கள் ஈடுபட்டிருக்கிறார். RN Ravi என்கிற அடிப்படையில் சனாதனத்தின் மீதும் வைதீக கொள்கைகளின் மீதும் சாதி மத பாகுபாடுகளின் மீதும் அவருக்கு நம்பிக்கை இருப்பது குறித்து நாம் எந்த கருத்தையும் தெரிவிக்க முடியாது. ஆனால் அந்த கருத்துக்களை பரப்புவதற்கு ஆளுநர் என்கிற பதவியை பயன்படுத்துவதை விடுதலை சிறுத்தைகள் வன்மையாக கண்டிக்கிறோம். இந்த தருணத்தில் உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பு மிக தெளிவாக வந்த பிறகும் கூட இயல்பாக பதவியிலிருந்து தன்னியல்பாக தார்மீக ரீதியாக வெளியேறி இருக்க வேண்டிய RN Ravi அவர்கள் அதற்கு மாறாக முற்றிலும் அனைத்து விதமான மரபுகளையும் மீறக்கூடிய வகையில் மிக மோசமான ஒரு முன்னுதாரண நடவடிக்கையை உருவாக்கக்கூடிய வகையில் இன்று துணைவேந்தர்கள் மாநாட்டை கூட்டியிருப்பது என்பது சட்ட விரோதமானது. உச்சநீதிமன்றத்தினுடைய தீர்ப்பின் ஸ்பிரிட் என்று சொல்வார்கள், அதனுடைய உள்ளடக்கத்திற்கு எதிரானது. தமிழக அரசின் கல்வி செயல்பாடுகளுக்கு முற்றிலும் முரணானது. அந்த மேடையை அவர் கல்வி புலம் சார்ந்த அஜெண்டா என்கிற அடிப்படையிலே கூட்டியிருந்தாலும் கூட ஒரு கல்லூரியிலே போய் ஜெய் ஸ்ரீராம் என்று முழங்கியதைப் போல துணைவேந்தர்கள் மாநாட்டையும் சனாதன பரப்புரை மாநாடாகவே மாற்றுவதற்கு RN Ravi அவர்கள் முயற்சிப்பார் என்பது வெளிப்படை. ஆகவே தமிழக அரசு இதிலே மென்மையான அணுகுமுறையை கையாள்வதை விடுத்து இந்த துணைவேந்தர்கள் மாநாட்டை மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் சென்னையிலேயே அவரது தலைமையிலேயே கூட்டுவது, அவர்களுக்கு உரிய வழிகாட்டுதலை தருவது என்பது சரியானது. ஆளுநர் தலைமையில் இத்தகைய பிற்போக்குத்தனமான கருத்துக்கள் பரப்பப்படுவதற்கான சாத்தியப்பாட்டை தமிழக அரசு தடுப்பதற்கு முன்வர வேண்டும் என்று விடுதலை சிறுத்தைகள் சார்பில் வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். மிக எளிய மக்களை, விளிம்பு நிலை மக்களை நோக்கி கல்வி சென்றடைய வேண்டும் என்கிற தூய்மையான தொண்டுள்ளத்தோடு தமிழகத்தில் சிறுபான்மை சமூகங்களை சார்ந்த கல்வி நிறுவனங்கள், இன்னபிற தொண்டுள்ளம் சார்ந்த அமைப்புகள் பள்ளிக்கூடங்களை நடத்தி வருகிறார்கள். கடந்த காலங்களில் அவை அரசு உதவி பெறும் பள்ளிகளாக செயல்பட்டு வருகின்றன. அரசு உதவி பெறும் பள்ளிகள் எங்கெல்லாம் செயல்படுகிறதோ அங்கெல்லாம் அரசு தனது கடமையை செய்திருக்கிறது என்கிற அடிப்படையிலே அரசு பள்ளிகள் செயல்படுவதில்லை. ஆகவே அந்த பள்ளிகளில் படிக்கிற மாணவர்களுக்கு அரசு பள்ளிகளில் படிக்கிற வாய்ப்பு கிடையாது. ஒரு இடத்துல ஒரு எய்டட் ஸ்கூல், அரசு உதவி பெறும் பள்ளி இருக்கிறது என்று சொன்னால் அந்த இடத்துல அரசு பள்ளி அமைவதில்லை. ஆகவே அந்த அடிப்படையில் அரசின் அனைத்து திட்டங்களும் அரசு பள்ளிகளுக்கு மாத்திரமல்லாமல் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட வேண்டும். நான் முதல்வன் திட்டமாக இருந்தாலும் சரி, தமிழ் புதல்வன் திட்டமாக இருந்தாலும், புதுமை பெண் திட்டமாக இருந்தாலும், அனைத்து திட்டங்களும் காலை உணவு, மதிய உணவு உள்ளிட்ட அனைத்து எளிய மக்களுக்கான திட்டங்களும், சமூக நீதியை பாதுகாக்கக்கூடிய கல்வி திட்டங்களும் அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கும் விரிவுபடுத்தப்பட வேண்டும் என்று தமிழக அரசை வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். 7.5 விழுக்காடு இந்த அரசு பள்ளி மாணவர்களுக்கு வழங்கப்படுகிறது. இது தொடர்பில் ஆய்வை நடத்திய நீதியரசர் கலையரசனுடைய கமிட்டியில் அரசு பள்ளிகளில் 10 விழுக்காடு வழங்கலாம் என அந்த கமிட்டி பரிந்துரை செய்தது. அந்த அடிப்படையில் தமிழக அரசு நீட் என்கிற கொடுந்தாக்கத்தை நீர்த்து போக வைக்கக்கூடிய வகையில் 7.5 என்கிற இடஒதுக்கீட்டை 10 விழுக்காடாக உயர்த்த வேண்டும். அவ்வாறு உயர்த்தப்படுவதால் கிடைக்கிற கூடுதல் இடங்களை குறைந்தபட்சம் ஒரு 3 விழுக்காடு இடத்தையாவது அரசு உதவி பெறும் பள்ளிகளுக்கு தமிழக அரசு வழங்க வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம். இன்று தாய் தமிழ் பள்ளிகள் என்கிற அடிப்படையிலே முழுக்க முழுக்க தொண்டுள்ளத்தோடு தமிழை பயிற்று மொழியாக கொண்டு தமிழ் உணர்வோடு சில அமைப்புகளால் பள்ளிக்கூடங்கள் நடத்தப்படுகின்றன. அந்த பள்ளிக்கூடங்கள் கட்டணங்களை வசூலிப்பதில்லை என்பதனாலேயே RTE கல்வி சட்டத்தின் அடிப்படையிலே அங்கு கல்வி கட்டணங்களை ரீஎம்பர்ஸ்மெண்ட் செய்யக்கூடிய வாய்ப்பும் இல்லாமல் போகிறது. ஆகவே தமிழக அரசு கனிவோடு இந்த பிரச்சனையில் கவனம் செலுத்தி தாய் தமிழ் பள்ளிகளுக்கு அனைத்து உதவிகளையும் அரசு உதவியை வழங்குவதற்கு முன்வர வேண்டும். முதற்கட்டமாக காலை உணவு திட்டத்தையும் பகலுணவு திட்டத்தையும் தாய் தமிழ் பள்ளிகளுக்கு விரிவுபடுத்த வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
இன்று தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகம், அண்ணாமலை பல்கலைக்கழகம் போன்ற மிக முக்கியமான பல்கலைக்கழகங்கள் பல்வேறு விதமான நிதி நெருக்கடிகளாலும் நிர்வாக சிக்கல்களாலும் தங்களது பொலிவை இழந்திருக்கின்றன. அவசர கோலத்திலே அள்ளி தெளித்த வகையிலே சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகம் அரசுடைமையாக்கப்பட்டது. இன்று ஓய்வூதியம் பெறக்கூடிய நிலையிலே ஓய்வு பெற்றவர்கள் கூட ஓய்வூதிய பலன்களை பெற முடியாமல் கடந்த 16 நாட்களாக காத்திருப்பு போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அயற்பணி மாற்றம் என்கிற அடிப்படையிலே வெளியேற்றப்பட்டவர்கள் 10 ஆண்டுகளுக்கும் மேலாக பல்வேறு இடங்களிலே சிரமத்தை சந்தித்து வருகிறார்கள். ஆகவே அண்ணாமலை பல்கலைக்கழகத்தையும் தஞ்சை தமிழ் பல்கலைக்கழகத்தையும் அதன் பொலிவை மீட்டுருவாக்கம் செய்யக்கூடிய வகையிலே ஒரு கூர்ந்தாய்வு குழுவை தமிழக அரசு உடனடியாக அமைக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம். திராவிட பேரொளி பண்டிதர் அயோத்திதாசருடைய பெயரிலே ஆய்வு இருக்கைகள் அமைக்கப்பட வேண்டும் என்றும், சுவாமி சகஜானந்தா சிதம்பரம் பகுதியிலே கல்வி பணியை ஆற்றியவர், அவர் பெயரிலே சிதம்பரம் அண்ணாமலை பல்கலைக்கழகத்தில் ஒரு ஆய்வு இருக்கையை கொண்டு வர வேண்டும் என்றும் தமிழக அரசை வற்புறுத்தி இருக்கிறோம். அதோடு இன்று காலையிலே அனைத்து பள்ளிக்கூடங்களிலும் அசம்பிளி அல்லது வழிபாடு என்கிற அடிப்படையிலே மாணவர் கூடுகை நடக்கிறது. அதை வெறும் பிரேயர் என்கிற அடிப்படையிலே சில சனாதன உணர்வு கொண்ட பள்ளிக்கூடங்கள் மாற்றிக்கொண்டிருக்கிறார்கள். ஆகவே பிரேயர் என்கிற சொல்லுக்கு மாறாக மாணவர்களுடைய சமத்துவ கூடல் அல்லது கல்வி கூடல் என்கிற பெயரிலே அந்த அசம்பிளி, அந்த காலை நேர கூடுகை என்பது நடத்தப்பட வேண்டும். தமிழ்தாய் வாழ்த்து வெறும் அலங்கார சொற்களோடு மட்டும்தான் அமைந்திருக்கிறது. அதிலே சமத்துவம், சகோதரத்துவம், உடன்பிறப்பு உணர்வு ஆகியவை வலியுறுத்தப்படக்கூடிய வகையில் பாவேந்தர் பாரதிதாசனுடைய பாடலில் ஏதேனும் ஒன்றை தமிழக அரசு தேர்வு செய்து தமிழ்தாய் வாழ்த்தோடு இணைத்து ஒரு சமத்துவ பாடலையும் மாணவர்கள் மத்தியிலே இசைப்பதற்கான முயற்சியை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும். நம்முடைய தமிழகத்திலே இருக்கிற பள்ளி மாணவர்களிடத்திலே சாதி பாகுபாடு தொடர்பான உணர்வுகள் விரிந்து வருகின்றன என்பதை கருத்தில் கொண்டு ஒற்றுமை உணர்வை உருவாக்குவதற்கு தமிழக அரசு அவசரகால அடிப்படையில் இந்த முயற்சியை மேற்கொள்ள வேண்டும் என்று இன்று பள்ளி கல்வித்துறை மானிய கோரிக்கையிலே நாங்கள் கோரிக்கை வைத்திருக்கிறோம்.